எழுதித் தீரா பேனாவின் அரை நூற்றாண்டு. எழுத்தாளர் தாமரை செல்வியின் 50 வருட இலக்கிய வாழ்வை சிறப்பிக்கும் முகமாக Thaiveedu பத்திரிகையின் சிறப்பு இதழ்.
தாமரைச்செல்வியைக் கொண்டாடுதல் என்பது யசோதா பத்மநாதன். தாமரைச்செல்வியைக் கொண்டாடுதல் என்பது வன்னியை கொண்டாடுதல், அதன் வாழ்வியலை கொண்டாடுதல், மண்ணை மண்ணின் மகிமையை கொண்டாடுதல், அதன் மேல் கட்டமைக்கப்பட்டிருக்கும் வீடுகளை, குடிசைகளை, அக்குடியிருப்புகளில் வாழும் சாமானிய மக்களை, மேலும் அங்குள்ள மரங்களை, செடி கொடிகளை, வயல்களை, வெளிகளை, காடுகளை, கழனிகள், பறவைகள், கால்நடைகள், காடுகளில் உலவும் விலங்கினங்கள், வீட்டு பிராணிகள் என அனைத்தையும் கொண்டாடுதல் என்று அர்த்தம் பெறும். வன்னி பிரதேசம் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கியது. இவை முல்லையும் மருதமும் கலந்த நிலம். சேவலுக்கு போட்டியாக மயில்களும் அகவும். காட்டோரம் மான்கள் சுயாதீனமாய் திரியும். பகல் பொழுதில் மாலை நேர மம்மல் பொழுதுகளில் யானை விரட்டும் சிறுவர்களுக்கும் குரங்குகளுக்கும் நெளிப்பு காட்டி குண்டு மணிகளோடு சுள்ளிகள் பொறுக்கும் சிறுமிகளுக்கும் பாலை பழங்களையும் வீரை பழங்களையும் காட்டு மரங்களே நல்கும். காட்டுத் தேனும் தேக்கு மரமும் நிறைந்த முல்லை நிலத்தில் எருதுகளோடு கூடவே மேயச் செல்லும் கறவை மாடுகளுக்கு குளங்களில் தண்ணீர் எப்போதும் குறையாதிருக்கும். அங்கு துள்ளி விழும் விரால் மீன்களோடு சிறுவர்கள் குதித்து நீச்சல் அடிக்க வயலுக்கு பாயும் வாய்க்கால் தண்ணீரில் புலினி கூட்டம் குளித்து சிறகுலர்த்தும். சிட்டுக்குருவிகள் கூடு கட்டி குடியிருக்கும் ஏழை குடியானவரின் பொட்டல் விழுந்த கிடுகு குடிசைகளில் ஈதல் அறம் நிறைந்து கிடக்க ஒற்றை ஒழுங்கையால் அச்சமற்று நடந்து போவாள் பள்ளி செல்லும் பிள்ளை. இத்தகையான இந்த மண் குறித்த அடையாளங்கள் வடக்கு வாழ் தமிழ் மக்களின் மண்ணமைப்பிலிருந்து வேறுபட்டவை. அந்த சுண்ணாம்பு கற்களும் செம்மண்ணுமான நிலத்தில் கல் வீடுகளும் கிடுகு வேலிகளும் பனைமரக் காடுகளும் கம்பீரமாய் உயர்ந்து நிற்கும். புகையிலை தோட்டங்களும் வெற்றிலை கொழுந்துகளும் கிணற்று பாசனமும் மண்ணின் மகிமை பேசும். கல்விக்கும் கட்டுப்பாட்டுக்கும் கடின உழைப்புக்கும் சிக்கன வாழ்வுக்கும் விடுதலை வேட்கைக்கும் பெயர் போன வடக்கின் சாயலிலிருந்தும் கூட வன்னி பெருமளவில் வேறுபடும். அதே நேரம் பௌர்ணமி காலங்களில் மீன்கள் பாடும் தேன் நாடாக புகழப்படுவது கிழக்கு. அங்கு வாழும் தமிழ் மக்களின் நாட்டார் பாடல்களோடும் வடமோடி தென்மோடி கூத்துக்களோடும் தயிரோடு பழம் பிசைந்து இசை போலும் மொழி பேசி விருந்தோம்பி மகிழ்ந்திருக்கும் கிழக்கு வாழ் மக்களின் அன்றாட இயல்பிலிருந்தும் கூட வன்னி வேறுபடும்.
இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய, பௌத்த மதங்களை அனுசரிக்கும் மக்கள் அங்கு ஒன்று கூடி அருகருகாகவும் சுமூகமாகவும் வாழும் மாண்பினை கொண்டிருக்கிறார்கள். அந்த நெய்தல் நில சமூக சாயலிலிருந்தும் கூட வன்னி முற்றிலும் வேறுபட்டது. அந்த வரிசையில் மலையகத் தமிழ் மக்களை நினைத்து பார்க்கிறேன். இலங்கையின் மத்திய மாகாணத்தில் மலையம் மலை சார்ந்த குறிஞ்சி பிரதேசங்களில் மலையகத் தமிழர்கள் வாழ்கிறார்கள். அவர்களின் வாழ்வியலோ இன்னும் ஒரு படி வேறானது, துயர் நிறைந்தது. தேயிலை ரப்பர் தோட்ட தொழிலாளர்களாக குளிருக்கும் கடிக்கும் அட்டைகளுக்கும் ஈடு கொடுத்து அன்றாடம் கடினமாக உழைத்து இன்றும் லயங்களில் வாழும் அவர்கள் வாழ்வின் துயரங்கள் எழுத்தில் வடிக்க ஒண்ணாதது. நாம் தமிழர்களாக அவர்களை மொழியாலும் வாழ்வாலும் கவனியாது விட்டுவிட்ட குறையை காலமகள் தமிழர்களுக்கு ஒரு நாள் உரத்த மொழியில் எடுத்துச் சொல்லக்கூடும். இவர்களோடு இஸ்லாமிய தமிழ், கொழும்பு தமிழ் மற்றும் புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு பிரதேசங்களில் வாழும் தமிழர்களின் தமிழியங்களுமாக இருக்கும் அத்தனை சிறு நீரோடைகளும் தமிழ் என்ற பொதுவான பெருநதியில் அதனதன் பண்பு நலன்களோடும் தனித்துவ தன்மைகளோடும் சமத்துவமாக தயக்கமேதுமற்ற தமக்கேயான பெருமிதத்தோடும் இணக்கப்பாட்டோடும் ஒன்று கலக்கும் போதுதான் ஈழத்தமிழுக்கான முழுமையான இலக்கியமும் அதற்கான இலக்கிய முழுமையும் கிட்டும் என்று நம்புகிறேன். அவ்வாறு கொடுத்திருக்கின்றார். எளிய வாழ்வுக்குரித்தான அம்மக்களை இலக்கிய பல்லக்கில் ஏற்றி வைத்தவை அவரது எழுத்துக்கள். தனித்துவமான வன்னியின் சாயலை தமிழ் இலக்கியத்துக்கு கொண்டு வந்தவை அவர் கைப்பிடித்த பேனா. அவை தனித்துவமான ஈழத்து இலக்கிய கருப்பொருளுக்கு கட்டியம் கூறி நிற்கின்றன. நிலத்தின் அடியில் ஆழ வேரூன்றி உயர எழுந்து விழுது பரப்பி ஊரே இருந்து போக நிழல் தந்து சாப்பிட்ட உணவினை அசை போட்டபடி இளைப்பாறும் ஊர் மாடுகளுக்கு அதன் அடிமடியிலே இடம் கொடுத்து பல பறவைகள் சந்ததி சந்ததியாக கூடு கட்டி வாழ கிளை தந்து அவ் ஊர் மக்களின் சுகதுக்கங்களையும் ரகசியங்களையும் புரணிகளையும் காதல் சல்லாபங்களையும் சண்டை சச்சரவுகளையும் அழுகைகளையும் உவகைகளையும் பார்த்தபடி ஊர் நடுவே உயர்ந்து நிற்கும் ஒரு பேராலமரம் போலும் அவர் அந்த மண்ணின் விழுமிய சாட்சியாக இருக்கிறார். அவரது படைப்புகள் அவற்றை வழிமொழிந்து நிற்கின்றன.
வன்னி மண்ணின் அமைதி காலங்களில் அதன் எழிலையும் அதன் தனித்துவத்தையும் செவ்வனே அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே மாதிரி வன்னிமண் போர்களை சந்தித்த போர்க்காலங்களின் போதும், பின்னர் இடம்பெயர்ந்து சரண் புகுந்த வட தமிழ் மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்த போதும், போராளிகளின் பாசறையாக இலங்கை இந்திய இராணுவம் புகுந்துவிட முடியாத பேரணாக அது விளங்கிய போதும் அதன் முகத்தையும் சமூகத்திற்கு அவர் தன் எழுத்துக்களால் எடுத்து காட்டியிருக்கிறார். பின்னர் அவலங்கள் நிகழ்ந்த போதும், இழப்புகள் சம்பவித்த போதும், தோல்விகளை கண்ட போதும் மண் கொண்ட மாற்றங்கள் அவர் கதைகளில் அப்படியே பதிவாகி இருக்கின்றன. இடம்பெயர்ந்த போது இடப்பெயர்வின் வலிகளை பதிவு செய்திருக்கிறார். புலம்பெயர்ந்த பிறகு புலத்தின் தன்மைகளையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். சுமைகளிலிருந்து உயிர்வாசம் வரையான அவரது படைப்புகள் அதற்கு சாட்சி. இந்த சந்தர்ப்பத்தில் காட்டாறு எழுதிய செங்கையாளியானையும் நிலக்கிளி எழுதிய பாலமனோகரனையும் ஒரு தடவை நினைத்துக் கொள்கிறேன். தாமரை செல்வியின் முதலாவது நாவலான சுமைகளோடு வைத்து எண்ணத்தக்க அவை வன்னியின் வாழ்வை பிரதிநிதித்துவப்படுத்துவன. வன்னியை தமிழ் இலக்கிய பரப்பில் தத்ரூபமாக தூக்கி நிறுத்தியவை அவை. தாமரை செல்வி என்பவர் தனி ஒருவரல்ல, அவர் வன்னிக்கான இலக்கிய பிரதிநிதி. வ. ஐ. ச. ஜெயபாலன் 1968 எழுதிய கவிதையொன்றில் வன்னியை இப்படி பதிவு செய்வார். நம்பிக்கை என்ற தலைப்பில் வெளிவந்த அந்த கவிதை இவ்வாறு நகர்கிறது. துணை பிரிந்த குயிலொன்றின் சோகம் போல் மெல்ல மெல்ல கசிகிறது ஆற்று வெள்ளம். காற்றாடும் நாணலிடை மூச்சு திணறி முக்குளிக்கும் வரால் மீன்கள். ஒரு கோடை காலத்து மாலை பொழுது அது. என் அருகே வெம்மணலில் ஆலம்பழ கோதும் ஐந்தாறு சிறுவித்தும் காய்ந்து கிடக்க காண்கிறேன். என்றாலும் எங்கோ வெகு தொலைவில் இனிய குரல் எடுத்து மாரிதனை பாடுகிறான் வன்னிச் சிறான் ஒருவன் என்று அந்த கவிதை வன்னியின் எதிர்காலத்தை நம்பிக்கையோடு பாடும். அந்த நம்பிக்கையாக மாரிதனை பாடிய வன்னிச் சிறானாக 70களில் வன்னி இலக்கியத்திற்கு கிடைத்தவர் தாமரை செல்வி. தாமரை செல்வி தந்தவைகள் கதைகள்தான் என்ற போதும் அதன் கருவில் எப்போதும் ஒட்டி நிற்பவை உண்மைகள், மண்வாசம் மாறா மெய்மைகள். பொய்யான ஒன்றை அவர் ஒருபோதும் புனையவில்லை. புகழுக்காகவும் பிரபலத்துக்காகவும் பாராட்டுகளுக்காகவும் அவர் கதைகள் ஒருபோதும் மண்டியிட்டதில்லை.
சலுகைகள் அவர் பேனாவை சரியச் செய்ததில்லை. புகழ் அவரை போதை கொள்ளச் செய்ததில்லை. எப்போதும் சமூக பொறுப்போடும் மண் மீதான நேசிப்போடும் ஆத்மார்த்தமான உண்மையோடும் ஒருவித அமைதியோடும் நிதானத்தோடும் பயணிப்பவை அவரது கதைகள். அவரும் தான். வன்னி என்ற பெரும்பரப்பின் ஆத்துமமும் தாமரை செல்வியின் ஆத்துமமும் ஒன்று கலக்கும் இடமும் அதுதான். அவர் ஒரு காலகட்டத்து வன்னியின் காலம். ஒரு தடவை அவரோடு உரையாடக் கிடைத்த சந்தர்ப்பம் ஒன்றில், உங்கள் கதைகளில் மலையகத்திலிருந்து இடம்பெயர்ந்து வன்னி பகுதிகளில் பல தசாப்தங்களாக குடியிருக்கும் இந்திய வம்சாவளி தமிழர்கள் வந்து போகிறார்கள். ஏன் நீங்கள் அவர்களை உங்கள் கதைகளுக்கு பிரதான கருப்பொருளாக எடுத்துக்கொள்ளவில்லை? அது ஒரு பெரிய வெற்றிடமாக இருக்கிறதே என்று கேட்டபோது அதற்கு அவர், அது உண்மைதான். இந்த விடயம் பரந்த அளவில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. அவர்களுடைய வாழ்வும் வலிகளும் பத்திரமாகவும் பவித்திரத்தோடும் கையாளப்பட வேண்டியவை. எனக்கு அவர்களின் மலையக வாழ்வு பற்றியும் இங்கு இடம்பெயர்ந்ததன் பின்னணி பற்றியும் அதிகம் தெரியாது. தெரியாததை என்னால் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஆனால் அவர்கள் என் கதைகளில் எப்போதும் அவர்களாகவே வந்து போவார்கள் என்றார். அதுதான் தாமரை செல்வி. அகத்தியரின் கமண்டலத்திலிருந்து பெருகிய காவேரியாக அவரது பேனாமை வன்னியை செழுமைப்படுத்தி மகிமைப்படுத்தியிருக்கிறது. வயல் நீளத்திற்கும் நீண்டு செல்லும் காலத்தின் நீட்சியில், அந்த எழுத்தின் பாதையில் அவர் வன்னியின் காலத்தை சுமந்தபடி வன்னியாட்சியாக நடந்து சென்றிருக்கிறார். அந்த நடமாட்டம் தென்பகுதிக்கு வந்து சரிந்த பூமியை நிமிர்த்திய அகத்தியரின் நடமாட்டம் போல்வது. அவரை கொண்டாடுதல் என்பது வன்னியை கொண்டாடுதல்.